தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். நான் இன்னைக்கு எங்கே இருக்கேன் அப்படின்னா, முருகப்பெருமானின் 7வது படைவீடு அப்படின்னு சொல்லி கருதப்படக்கூடிய, அது மட்டும் இல்லாமல் 18 சித்தர்களில் ஒருவரான பாம்பாட்டி சித்தரால் இன்றைக்கும் கூட தினமும் வந்து முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லி இங்கே நம்பப்படுது. ஸோ அப்பேற்பட்ட ஒரு திருத்தலமான மருதமலை, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மருதமலை கோயிலில் தான் நான் இன்னைக்கு இருக்கேன். இன்னைக்கு இந்த கோவில் பற்றிய சில சிறப்பான தகவல்கள் இருக்குது. ஸோ அந்த தகவல்களையும் அந்த கோவிலினுடைய வரலாறையும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தோன்னா நமக்கு இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் பஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து பார்த்தோன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குது. ஸோ பஸ்ஸில் வந்துக்கலாம். கீழே இருந்தும் கூட வந்து நமக்கு மேலே வந்து பஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து கோவில் நிர்வாகத்தால் வந்து பண்ணப்படுது. நீங்கள் டூ வீலர் இல்லை கார் யூஸ் பண்ணீங்கன்னாலும் கூட நீங்கள் வந்து அந்த மலைப்பாதையை பயன்படுத்தி வந்து மேலே போக முடியும். இல்லை நீங்கள் ஸ்டெப்ஸில் போகணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஸ்டெப்ஸ் வந்து எப்போ வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்கன்னா காலையில் வந்து ஒரு 6 மணிக்கு மேலே தான் வந்து பார்த்தோன்னா அலோவ் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு 5 அந்த மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா அதுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா நீங்கள் மேலே ஏறி இருக்கணும். ஸோ அதுக்கு மேலே வந்து பார்த்தோம்னா கீழேருந்து போகிறவங்களுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் மேலேருந்து கீழே இறங்குனீங்க அப்படின்னாலும் ஈவினிங் 5 அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கு பிறகு போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பஸ் தான் யூஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஸோ கோவிலோட டைமிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஒரு 5:30க்கு ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா மதியம் 1 மணி வரைக்கும் ஓப்பனில் தான் இருக்குது. அதுக்கு பிறகு 2 மணிக்கு ஓப்பன் பண்ணிட்டு ஈவினிங் வந்து பார்த்தோன்னா ஒரு 7:30 வரைக்கும் பார்த்தோன்னா ஓப்பனில் தான் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் நம்ம வந்து பார்த்தோன்னா பஸ்ஸில் தான் போயிட்டுருந்தோம். ஸோ இந்த 3 நாளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 வீலர் 4 வீலர் வந்து அலோவ் பண்ணுறது இல்லை. ஸோ கோவில் பஸ்ஸஸ் மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தோம்னா நம்ம அந்த பஸ் தான் யூஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ பஸ் டிக்கெட் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா காஸ்ட் வந்து அப் அண்ட் டவுனுக்கு வந்து அப்புக்கு மேலே வரக்கு ஒரு 10 ரூபா, கீழே போகிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு 10 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ முன்ன சொன்ன மாதிரி வந்து பார்த்தோன்னா ஸ்டெப்ஸில் வந்து பார்த்தோன்னா 5 மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க ஈவினிங் டைமில். அந்த ஸ்டெப்ஸ் எத்தனை இருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 837 ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தோம்னா இந்த கோயிலில் இருக்குது. நீங்கள் மேலே ஏறி வர மாதிரி இருக்கும். இந்த கோவிலினுடைய டைமிங் சொல்லியாச்சு. அதே மாதிரி பாம்பாட்டி சித்தரனுடைய கோயில் உள்ளே இருக்குது. ஸோ அதோட டைமிங் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஈவினிங் வந்து 7 மணி வரைக்கும் தான் அங்கே ஓப்பனில் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த பஸ் ஃபெசிலிட்டியும் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா அப்பில் இருந்து நீங்கள் மேலேருந்து கீழே வரணும் அப்படின்னா 8 மணி வரைக்கும் லாஸ்ட் பஸ் வந்து பார்த்தோன்னா இருக்குது. அதுக்கு மேலே வந்து பார்த்தோன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இதான் வந்து பார்த்தோன்னா கோவிலினுடைய அந்த முன்தோற்றம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய மூலவர் வந்து பார்த்தோம்னா சுப்பிரமணிய சுவாமி. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா தண்டாயுதபாணி, MaruthachalaMoorthy அப்படின்னு சொல்லி பல்வேறு பெயர்களால் வந்து பார்த்தோன்னா அழைக்கப்படுறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உற்சவர் அம்மன் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தோன்னா அம்மன் தாயர் வந்து வள்ளி தெய்வானை. ஸோ இந்த கோவிலினுடைய தல விருட்சம் அப்படிங்கிறது வந்து மருத மரம் தான். ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா மருத மரங்களால் நிறைந்த மலை. ஸோ அதனால தான் இந்த மலைக்கு வந்து மருத மலை அப்படிங்கிற பேரே வந்திருக்கு. அதனால தான் வந்து பார்த்தோம்னா இங்கே இருக்கக்கூடிய முருகனுக்கும் வந்து பார்த்தோம்னா MaruthachalaMoorthy, மருதன் அப்படின்னு சொல்லிட்டு பல பெயர்களால் வந்து பார்த்தோம்னா அழைக்கப்படுறாங்க.
இந்த கோவிலினுடைய காலம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட 800 ஆண்டுகளுக்கும் மேல் பழமையான கோவில் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இதற்கான ஆதாரம் அப்படிங்கிறது வந்து திருப்பூர்ல இருக்கக்கூடிய திருமுருகன் பூண்டி கோவிலில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது 12ஆம் நூற்றாண்டை சார்ந்த கோவில் இது. ஸோ இந்த கோவிலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அருணகிரிநாதரால் திருப்புகழில் வந்து பார்த்தோம்னா பாடல் பெற்ற ஒரு தலமாக தான் இந்த கோவில் வந்து விளங்குது. ஸோ இதை வந்து பார்த்தோம்னா நம்ம கொஞ்சம் மேலே ஏறி வந்துட்டோம் அப்படின்னா நீங்கள் முன்னாடி இருக்குது வந்து பார்த்தோம்னா அவரினுடைய ஆதி திருக்கோயில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நோட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா ஆதி மூலஸ்தானம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்கே தான் வந்து பார்த்தோம்னா முருகப்பெருமானும் வள்ளி தெய்வானை அவங்களும் பார்த்தோம்னா சுயம்புவாக வந்து தோன்றியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அந்த சிலைகளில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து வள்ளி அவர்களினுடைய உயரம் வந்து சற்று அதிகமாகவும் தெய்வானை அவர்களுடைய உயரம் வந்து சற்று குறைவாக இருக்க மாதிரி வந்து தோற்றமளிக்கிறதா சொல்கிறாங்க. பாம்பாட்டி சித்தரால் செய்யப்பட்ட அந்த மூலவர் சிலை தான் வந்து பார்த்தோம்னா உள்ளே வந்து கருவறையில் இருக்குது அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. ஸோ நமக்கு வந்து இங்கே முன்னாடி வந்து ஒரு பஞ்சவிருட்ச விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருக்காங்க. 5 தலை இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் சிலை வந்து ஒன்று இருக்குது. அவங்கள வந்து பார்த்தோன்னா அதாவது அந்த இடத்துல வந்து உங்களுக்கு அரசு, அத்தி, வேம்பு, வன்னி அப்படின்னு குரக்கட்டைன்னு சொல்லிட்டு 5 மரங்களை வந்து இணைஞ்சு வளர்ந்துருக்கு அப்படின்னும். ஸோ அதுக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகர் வந்து பார்த்தோம்னா பஞ்ச விருட்ச விநாயகர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. ஸோ இது வந்து பார்த்தோன்னா ராஜகோபுரம். இதுக்கு ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரம் தான் அது. ஸோ இவர் தான் வந்து பார்த்தோம்னா பஞ்சவிருட்ச விநாயகர். அதே மாதிரி இந்த கோவில் அப்படிங்கிறது பார்த்தோம்னா நமக்கு வந்து சோமஸ்கந்த வடிவத்தில் வந்து பார்த்தோன்னா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. எப்படி நம்பப்படுது அப்படின்னா, அதாவது ஒரு சைடு வந்து பார்த்தோன்னா பட்டீஸ்வரர் கோயில் வந்து இருக்குது. அதே மாதிரி இன்னொரு சைடில் வந்து பார்த்தோன்னா மரகதாம்பிகை கோயில் இருக்குது. நடுவில் வந்து இந்த கோயில் இருக்கனால இது வந்து பார்த்தோன்னா ஒரு சோமஸ்கந்த வடிவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கு தரக்கூடிய விபூதி பிரசாதம் அப்படிங்கிறது தோஷம் நீக்கக்கூடிய ஒரு பிரசாதம் அப்படின்னு சொல்லி கருதப்படுது. ஸோ முதல் பூஜை அப்படிங்கிறது வந்து நமக்கு அந்த ஆதி மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கும், அடுத்து வந்து பார்த்தோன்னா கருவறையில் இருக்கக்கூடிய மூலப்பெருமானுக்கு நடக்குது. அவருக்கு முடிச்சு தான் வந்து பார்த்தோன்னா பாம்பாட்டி சித்தருக்கு வந்து பூஜைகள் வந்து நடக்குதுங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா பல கோயில்களை பார்த்துருப்போம், மயில் மேலே வந்து முருகப்பெருமான் இருக்கிறதாக. ஸோ இந்த கோயிலில் வந்து பார்த்தோம்னா ஒரு சிற்பத்தில் எப்படி இருக்காங்க அப்படின்னா குதிரையில் வந்து முருகப்பெருமான் இருக்கிறதா வந்து பார்த்தோன்னா சொல்ல போகிறாங்க. அது ஏன் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் வந்து இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சொத்து வந்து பார்த்தோம்னா திருடப்பட்டிருக்கு. ஸோ அந்த திருடர்களை வந்து பார்த்தோம்னா குதிரை மீறி போய் அவங்கள வந்து பார்த்தோம்னா தடுத்து நிறுத்தி அந்த பொருளை வந்து திருப்பியும் வந்து கோவிலுக்கு கொண்டு சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவர் அந்த குதிரையோட மிதித்த ஒரு கால் தடம் வந்து பார்த்தோன்னா ஒரு பள்ளமாக உண்டாகி இருக்கிறதாகவும் அது வந்து மலைப்பாதையில் இருக்குது அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. ஸோ அந்த கல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா குதிரை குழம்பு கல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா பாம்பாட்டி சித்தருடைய அந்த குகை கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ இந்த கோயிலினுடைய தல வரலாறு அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா இவரோட தொடர்புடையதாக தான் இருக்குது. அதாவது பாம்பாட்டி சித்தர் வந்து பார்த்தோன்னா அவருடைய சின்ன வயசில் வந்து பாம்புகளை பிடிச்சி அதை வந்து பார்த்தோன்னா விஷம் முறிக்கிறது, அதுக்கான மருந்து தயாரிக்கிறது, இந்த மாதிரி வேலையில தான் பார்த்தோன்னா பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவர் வந்து பார்த்தோன்னா பாம்பு வைத்தியர் அப்படின்னு தான் சொல்லியும் கூட அழைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு தடவை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா நாகரத்தின பாம்பு ஒன்று தேடி வந்து பார்த்தோன்னா இங்கே இருக்கக்கூடிய மருதமலைக்கே வந்திருக்காரு. ஸோ அப்போ சட்டை முனி அப்படிங்கிற சித்தர் வந்து அவர் முன்னாடி தோன்றி, ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய பாம்பு, அதாவது குண்டலினி சக்தியை கண்டறிவது தான் வந்து பார்த்தோன்னா பிறப்பினுடைய பயன். நீ என்ன பண்ற, அதை விட்டுட்டு காட்டில் தெரியக்கூடிய பாம்புகளை தேடி அலையிற, அது வந்து பார்த்தோன்னா வீண் வேலை தான் அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட சொல்றாரு. அவருடைய சொல் கேட்டு ஞானம் பெற்ற இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, சரி நான் இனிமேல் வந்து எந்த உயிர்களையும் துன்புறுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானை வணங்கி வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து தியானத்தில் ஈடுபட்டிருக்காரு. ஸோ அப்படி ஈடுபட்டிருந்தவருக்கு முருகன் வந்து பார்த்தோன்னா வள்ளி தெய்வானையோட வந்து பார்த்தோன்னா காட்சி பத்தந்து அவருக்கு வந்து ஞானோபதேசம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதான் வந்து பார்த்தோன்னா இந்த கோவிலினுடைய தல வரலாறு. இங்கே பாம்பாட்டி சித்தர் அவர்களினுடைய சன்னதியில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாறையில் வந்து நாக வடிவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த நாகத்தினுடைய வடிவில் தான் வந்து பார்த்தோன்னா பாம்பாட்டி சித்தருக்கு முருகப்பெருமான் வந்து காட்சி தந்தார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி இங்கே வந்து பார்த்தோம்னா இவருடைய சன்னதியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் வந்து பார்த்தோன்னா பாலை ஊற்றி வச்சிடறாங்க. ஸோ மறுநாள் வந்து பார்க்கும்போது அந்த பாலோட சைஸ் வந்து பார்த்தோன்னா குறைஞ்சிருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன் அது எதனால் அப்படின்னா அந்த பாலை வந்து முருகப்பெருமானுக்கு வந்து பாம்பாட்டி சித்தர் வந்து பூஜை பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை வந்து இங்கே இருக்குது. காமதேனு வந்து அதோட பசியை போக்கிக்கிறதுக்காக இந்த மலையில் வந்து மேய்ஞ்சிட்டு ஸோ மருத மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து பார்த்தோன்னா பருகுச்சு அப்படின்னு சொல்லி பேரூர் புராணம் அப்படிங்கிறதுல சொல்கிறதா சொல்லப்படுது. இந்த கோவிலினுடைய விசேஷம் அப்படின்னா பார்த்தோம்னா திருமண திரை மற்றும் குழந்தை பேர் இதுக்காகலாம் வந்து பார்த்தோன்னா இங்கே வழிபாடு அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா நடைபெறுது. ஸோ இதெல்லாம் தான் இந்த கோவில் பற்றிய தகவல்கள். மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.